தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
இந்திய சமுதாயத்திற்கு வெறும் காஸ்மெட்டிக் சொல்யூஷன், அதாவது ஒரு அலங்காரம் பாவனையுடன் ஒரு தீர்வை இந்த அரசாங்கம் செய்யவில்லை. அப்படி எதிர்பார்த்து இருப்பவர்களுக்கு எல்லோருக்கும் ஏமாற்றம் தான்.
வேதாளம் முருங்கை மரம் ஏறுமாம். வேதாவை நம்பினால் புளிய மரம் ஏற வேண்டியதுதான். என்ன நடக்கிறது நாட்டில்? நாட்டின் கருக்குலத்தை சூறையாடியவர்கள், கடந்த அறுபது ஆண்டு காலமாக இந்திய சமுதாயத்தை ஏமாற்றி ஏப்பம் விட்டவர்கள், அவர்களுடன் இந்திய சமுதாயத்தின் கூட்டு களவாணிகள் ஒன்று சேர்ந்து வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி கோலாலம்பூரில் நாட்டின் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு எதிராக ஒரு மாபெரும் கூட்டத்தை கூட்டி அவர் தனது பிரதமர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த காலங்களில் நாட்டின் வளங்களை சூறையாடியவர்கள், ஏன் கடந்த கோவிட் காலத்தில் பணத்தை பதுக்கியவர்களும், தனக்கு பதவி கொடுக்கவில்லை என்று பதவி ஆசை பிடித்தவர்களும் இக்கூட்டத்தில் தலைமை ஏற்க உள்ளனர். நாட்டின் பிரதமரை பொறுத்தவரையில் நாட்டை முதலில் சுத்தம் செய்ய வேண்டும். ஊழலற்ற நாடாக, கையூட்டு வாங்காத ஒரு நாடாக உருவாக்க வேண்டும் என்பதே அவருடைய குறிக்கோளாகும். நமது அண்டை நாடான சிங்கப்பூரை பாருங்கள், எவ்வளவு முன்னேற்றம் கண்டுள்ளது. நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் அங்கே சென்று வேலை பார்க்கிறார்கள். அதற்கு காரணம் நல்ல சம்பளம். ஏன் என்றால் அங்கே அரசியல்வாதிகளிடம் ஊழல் இல்லை. அப்படியே ஊழல் இருந்தாலும் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதனால்தான் அந்நாடு பல மடங்கு முன்னேற்றம் கண்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்திய சமுதாயத்தின் மறுமலர்ச்சி என்று கூறிக்கொண்டு மாபெரும் பேரணி யார் தலைமையில் நடத்தினார்கள் என்று இந்த சமுதாயத்துக்கே வெளிச்சம். அந்த பேரணியால் நாடே அன்று அதிர்ந்தது. அந்த பேரணியில் கலந்து கொண்டு பொதுமக்கள் பலர் கைது செய்யப்பட்டனர். அன்று அவர்களின் நிலை என்ன? நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டிய போது அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூட அவர்கள் நாதியற்று நின்றனர். அன்று எங்கே போனார்கள்? அன்று பதவி இருந்தது, பதவியை தற்காத்துக் கொள்ள வேண்டும், அதுதான் அன்றைய நிலைமை. இன்று பேரணிக்காக வரிசை பிடித்திருக்கும் இவர்களின் பலருக்கு நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. அந்த வழக்கிலிருந்து இவர்கள் தப்பிக்க வேண்டும். அதனால் இந்த ஆட்சியை கவிழ்த்தால் ஒருவேளை அது நடக்கலாம் என்ற நோக்கமே தவிர யாருக்கும் இந்த இந்திய சமுதாயத்தின் மீது அக்கறையே கிடையாது. எல்லாம் ஒரு நாடகமே தவிர வேறொன்றும் இல்லை. பிரதமர் அவர்கள் முன்பு மேடையில் எம்ஜிஆர் பாட்டுக்கு நடனமாடி இருந்தார். அவர் ஒன்றும் மேடைக்கு பின்னாலே மறைமுகமாக ஆடவில்லை. நம் நாட்டுக்கு ஒரு உண்மையான பிரதமராக அவர் இன்று வரை சேவையாற்றி வருகிறார். தன்னுடைய பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும் என்று ஒருவர் துடிக்கிறார். இன்னொருவர் பதிவில் இருக்கும் போது அந்த கட்சியில் சொன்னது எல்லாம் அவருக்கு இனித்தது. இன்று அக்கட்சி பதவி கொடுக்காத போது புளிக்கிறதோ? மித்ராவில் நூறு மில்லியன் படத்தை கொடுத்து இந்தியா சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்கு செலவிடுங்கள் என்று சொன்னால் இந்திய சமுதாயம் முன்னேறிவிட்டது, மீதம் பணம் இருக்கிறது என்று சொல்லி அரசாங்கத்திடம் பணத்தை ஒப்படைத்த கதை யாருக்காவது தெரியுமா? இப்படிப்பட்ட தலைவர்கள் தான் இந்த சமுதாயத்தை காப்பாற்றப் போகிறார்களா? இதுவெல்லாம் ஒரு பதவி மோகம்தான்.
பொன் வேதமூர்த்தி கடந்த ஒரு வருஷமாகவே பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு அரசாங்கத்தின் மீது அல்லது பிரதமர் மீது, அரசாங்கத்தில் இருப்பவர்கள் மீது விமர்சனம் வைக்க வேண்டியது மக்களுடைய கடமை. அவர்கள் என்ன சரியாக செய்கிறாங்க, தவறாக செய்கிறாங்க, நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்ன. ஏன்னா இது கடந்த காலங்களிலும் நான் ஒரு சாதாரண இந்த நாட்டின் குடிமகனாக இருந்து அந்த விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறேன். ஆகவே ஒரு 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 அடிப்படையில் ஒரு நியாயமான மக்கள்கள் எதிர்பார்ப்பை பிரதிபலிக்கிற விமர்சனங்கள் கண்டிப்பாக ஒரு ஜனநாயக சமூகத்திற்கு தேவை. அதே நேரத்தில் இந்த அரசாங்கத்தில் இந்தியர்கள் தொடர்பான எந்த குறைபாடுகளும் இல்லைன்னு நான் சொல்லலை. அப்போ இரண்டு ஆண்டுகள் ஏழு மாதம் நம் அரசில் இருந்திருக்கின்றோம். ஒரு அரசாங்கத்தை நம்ம தேர்ந்து தேர்ந்தெடுக்கிறது ஐந்து ஆண்டுகள். ஏன் நம்ம ரெண்டு ஆண்டு தேர்ந்தெடுக்காமல் மூன்று ஆண்டு தேர்ந்தெடுக்காமல் ஐந்து ஆண்டுகள் தேர்ந்தெடுக்கிறோம்? திட்டம் வகுத்து அதை நடைமுறைக்கு கொண்டுட்டு வந்து செயல்படுத்துவதற்கான கால அவகாசமாக அந்த அஞ்சு வருஷம் இருக்குது. சரி, அந்த அஞ்சு வருஷம் கழிச்சோம், நீங்கள் அஞ்சு வருஷம் இருந்தீங்க, உங்களால் எதுவும் செய்ய முடியல, அதனால இந்த இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு முடிவு செய்யக்கூடிய அந்த உரிமை மக்கள்கிட்ட நிச்சயமாக இருக்குது. அப்போ அந்த ஐந்து ஆண்டு கழித்து மீண்டும் ஒரு தேர்தல் வருகின்ற பொழுது ஐந்து ஆண்டு காலத்திற்கான அவர்களுடைய சேவையை சீர்தூக்கி பார்க்கும் நேரம் அது. அதனால தான் இந்த ஆண்டிற்கான முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடரை துவக்கி வைத்த பொழுதும் கூட பேரரசர் அவர்கள் என்ன கூறினார் என்றால், ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அரச அரசியல் செய்யுங்கள், ஒவ்வொரு மா ஆண்டும் ஒவ்வொரு மாதமும் அரசியல் செய்து கொண்டிருக்காதீர்கள், ஏனென்றால் அது நாட்டிற்கு நன்மை பயக்காது. வெளிநாடுகளிலிருந்து முறையான முதலீடுகள் வந்து இந்த நாடு ஒரு நம்பிக்கைக்குரிய நாடாக இருந்தாதான் நாடு முன்னேறும். நாடு முன்னேற பொழுது நாட்டில் உள்ள பொருளாதாரம் வளரும். பொருளாதாரம் வளர்ச்சி அடைஞ்சாதான் இந்த கடந்த காலங்கள் டன் கணக்கில் கடனை சேர்த்து வச்சுட்டு போயிருக்காங்க இல்லையா, அந்த ட்ரில்லியன் டாலர் கடனை அடைப்பதற்கான நம்மளுடைய ஒரு சுய திறன் வரும், விலைவாசிகளை நம்ம குறைக்க முடியும். ஸோ இது எல்லாமே சவால். ஒரு அரசாங்கம் என்பது நாட்டின் பாதுகாப்பு, சுகாதாரம், கல்வி எல்லாமே சவால் தான். இன்னைய காலத்தில் மலேசியாவிற்கு எல்லா துறைகளும் சவால் மிக்க துறை. உணவு சவால் மிக்க துறை, உணவு பாதுகாப்பு விட்டு விட்டுவிட முடியாது. நம்மளுடைய சமூகம், நம்மளுடைய சமுதாயம், இந்திய சமுதாயத்திற்கு வெறும் காஸ்மெட்டிக் சொல்யூஷன், அதாவது ஒரு அலங்காரம் பாவனையுடன் ஒரு தீர்வை இந்த அரசாங்கம் செய்யவில்லை. அப்படி எதிர்பார்த்து இருப்பவர்களுக்கு எல்லோருக்கும் ஏமாற்றம் தான். ஆனால் முறையாக கட்டமைப்பின் கீழ் இந்த சமுதாயம் உருவா உருவா உருவெடுக்க வேண்டும், இந்த சமுதாயம் கட்டமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு சிந்தனையில் மிகவும் கவனத்துடன் அக்கறையுடன் திட்டமிட்டு பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதை இன்னும் வரும் காலத்தில் மக்கள் நேரடியாக உணர்ந்து கொள்வார்கள். நான் இதை வந்து சொல்லி தெரிய தேவையில்லை. வரும் காலத்தில் இன்னும் ஒரு ஆண்டு, இன்னும் ஆறு மாதம், ஓராண்டுகளில் அதன் பலன் மக்களுக்கு தெரிய வரும். ஒரு ரெண்டு உதாரணத்தை இந்த மக்களுக்காக நான் முன்வைக்கிறேன். சுதந்திரம் அடைந்து அறுபத்தெட்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஏன் நம்மளுக்கு இந்த நாட்டில் இன்னும் நாடற்ற பிரஜைகள் இருக்கிறாங்க, குடியுரிமை இல்லாதவர்கள் இருக்கிறாங்க? மலேசியாவிலே சுதந்திரத்துக்கு முன்னால் பிறந்து இந்த நாட்டிலே வாழ்ந்த மக்கள் எப்படி இன்னும் சுதந்திரம் குடியுரிமை இல்லாமல் இருக்காங்க? இதுதானே ஹிண்ட்ராஃபோட போராட்டம். சுதந்திர ம மலேசியாவில் சுதந்திரத்திற்கு முன்பிருந்த மக்கள் எப்படி நாடற்ற பிரஜைகளாக இருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து தானே நம்ம எல்லாரும் போராட்ட களத்தில் குதிச்சோம். இருபத்தி ரெண்டு மாதத்தில் வேதமூர்த்தி என்ன செய்தார்? இந்த அரசாங்கம் அதற்கு அடிப்படை காரணங்களை கண்டுபிடித்து அதற்காக விதிக்கப்படுகிற விதிகளை தகர்த்தி, அதை மட்டும் இல்லாமல் இன்னும் ஓராண்டுக்குள்ளார சுதந்திரத்திற்கு முன்பு இந்த நாட்டில் இருக்க பூர்வ குடிகளாக இருக்கக்கூடிய இந்திய சமூகத்தினரிடையே நாடற்ற பிரஜை இருக்கக்கூடாது என்ற ஒரு இலக்கை வைத்து செயல்படுகிறது. இது ஒரு மோசமான அரசாங்கமா?
இந்திய சமுதாயமே விழித்தெழுங்கள். கடந்த காலங்களில் இந்நாட்டில் அமைதியான போராட்டங்கள் நடத்துவதற்கு அரசாங்கம் அனுமதி அளித்தது கிடையாது. ஆனால் இன்று இது ஒரு ஜனநாயக நாடு என்பதால் அரசாங்கத்திற்கு எதிரான இந்த ஆர்ப்பாட்டம் இருந்தால் கூட முறையாக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டம் பண்ணி ஆரவாரம் பண்ணி நாம் எதையுமே சாதிக்கப் போவது கிடையாது. கடந்த கால தலைவர்கள் முன்னெடுத்தது போல காதோடு காது வைத்து நம் உரிமைகளை பெற்றுக் கொள்ளலாம். அது நடக்கும். தெருவில் இறங்கி ஆர்ப்பாட்டம் செய்கிறவர்கள் இறுதியில் நான் தான் என்று சொல்லிக்கொண்டு பதவியில் அமர்ந்து விடுவார்கள். இறுதியில் ஏமாந்து நிற்பது இந்திய சமுதாயம்தான்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.